ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami Andhadhi ஓடு நாற்பத்தி ஏழாவது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு பாடலிலும் அபிராமி பட்டர் நமக்கு எத்தனை ஒரு அழகான விளக்கங்கள் கொடுத்து கொண்டே வருகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். முன்னால என்ன சொன்னார்? வெறுக்கும் தகைமைகள்னு சொல்லி மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே அப்படின்னு சொன்னார். இந்த இதுல இன்ப வாழ்வா, அந்த வாழ்வு உண்மையான வாழ்வுனா என்ன அப்படின்னு சொல்றாரு. அது என்ன வாழ்வுனா அன்னையை அடைவதுதான் உண்மையான வாழ்வுன்னு சொல்றார். நமக்கு இந்த மனித பிறவி கொடுத்ததே நம்மளுடைய நோக்கம் வந்து பகவானை நம்ம வந்து கலியுகத்துல நாமங்கள் சொல்லி அவளை சென்று அடையணும், அதற்குத்தான். ஆனால் நம்ம நோக்கங்களா வேற விதமா இருக்கு. எத்தனை விதமான நோக்கங்கள் இந்த மாயையில சிக்கிண்டு நம்மளுக்கு எல்லாமே அது வந்து மறந்து போறது. இந்த பாடல் அவர் எப்படி அழகா சொல்றாருங்கிறத அனுபவிக்கலாம். வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும் படி அன்று, விள்ளும் படி அன்று, வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே அப்படின்னு சொல்றார். யாது உண்மை அப்படின்னு சொல்றார். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று, விழும்படி அன்று, வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே அப்படின்னு சொல்றார். எப்படி வந்து அம்பாள் எப்படி இருக்காள் அப்படின்ட்டு இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றவளாக இருக்கின்றாள் அம்பாள் அப்படின்னு சொல்ற. சரி, வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் அப்படிங்கிற. வாழும் படி, நாம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலகத்துல. நாம எல்லாரும் வாழ்க்கை அப்படின்னு ஒரு இதை வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, அப்ப உண்மையில வாழ்வு அப்படின்னா என்ன? இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நமக்கு தெரியும், நாம இந்த வாழற வாழ்க்கை வந்து வாழ்வா. அப்போ நமக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கேட்டா இதுதான் வாழ்க்கை அதுதான் வாழ்க்கைன்னு ஒவ்வொருத்தரையும் கேட்டோம்னா ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொல்வா. அப்போ வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னா ஒருத்தர் உயிரோட இருந்தா அவர் வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்வா. லைஃப் சர்டிபிகேட் எல்லா இதுலயும் கேட்பா. ஏன்னா பென்ஷன் கிரெடிட் பண்றதுக்கு லைஃப் சர்டிபிகேட் வேணும், அவர் இருக்காராங்கிறதுக்கு. அப்போ உயிரோட இருக்காருன்னா அவர் வாழ்கின்றார் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப வாழ்வு அப்படின்னா இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வாழ்வா அப்படின்னா, இப்ப வாழ்க்கை எப்ப பிறக்கிறோமோ அப்ப நமக்கு ஒரு தலையில பகவான் எழுதிட்டார், பிறக்கிற அன்னைக்கே நம்ம என்னைக்கு போறோம், ஆனா நமக்கு அது தெரியறது இல்லை.
அப்போ உயிரோடு இருக்கிறது மட்டும்தான் வாழ்வு அப்படின்னு இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கும்போது அப்பா இப்போதைக்கு நம்ம சாவு இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா ஒரு ஒரு சக்கரம் சொல்லுவா, முப்பது வருஷம் அதை சொல்லுவா. இந்த முப்பது வருஷம் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தாரும் இல்லைன்னு ஒரு வசனம் இந்த உலகத்துல சொல்லுவா, ஒரு பழமொழி. அப்போ வாழ்வு அப்படின்னா என்ன? முப்பது வருடம் தானா? அந்த முப்பது வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தாரும் இல்லைன்னா அப்போ அந்த வாழ்வுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நம்ம ரொம்ப ஹையா வாழறதா இல்ல தாழ்வு நிலையில இல்லாம வாழறதா வாழ்க்கையா அப்படின்னா, இல்ல இன்பமா வாழறது. ஒருத்தருக்கு வந்து சொல்லுவா, காலச்சக்கரம் இப்படியே சுத்தாதுப்பா, பாப்போம் பாப்போம், கோபுரம் ஒரு நாளைக்கு குப்பை ஒரு நாளைக்கு கோபுரத்துல ஏறாம இருக்கும் அப்படிம்பா. அப்ப அந்த கோபுரம்ங்கிறது வேறையா, இல்ல கோபுரமும் ஒரு நாளைக்கு மேடா குப்பையாகும், குப்பையும் ஒரு நாளைக்கு கோபுரமாகும் அப்படிம்பா. அப்போ அந்த வாழ்க்கை என்ன முறை? இன்பமாக வாழ்வது, துன்பம் இல்லாமல் வாழ்வதா? நமக்கு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு துன்பம் இல்லாம இருக்கா? இன்னைக்கு விட அப்பாடா இன்னைக்கு பொழுது போச்சு, நல்லபடியா போச்சு, இறைவா உனக்கு நன்றிங்கிறோம். நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும், இல்ல நாளைக்கு இல்ல ஒரு ஒரு மாசம் ஒண்ணுமே இல்லாம இருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு துன்பம். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரே ஸ்வீட்டா சாப்பிட்டுருந்தா ஒரு காரம் சாப்பிட்டா தான் அந்த இனிப்போட இது தெரியும். அப்போ வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்து, அதனால தான் திருவாசகத்துல என்ன சொல்லுவார், வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே அப்படின்னு சொல்லுவார். அப்போ இன்பமாக வாழக்கூடிய வாழ்க்கை வாழவன் மட்டும்தான் மனிதனா, அதான் வாழ்க்கையானா நமக்கு எப்பொழுதும் அந்த இன்பம் நிலைத்து நிலைத்து இருக்கா? இல்லை. ஒரு ஸ்டேஜ்ல அதுக்கு ஒரு முடிவு வரும். அப்போ கொஞ்ச காலத்துக்கு இன்பமா இருப்பான், சில இதுக்கு இதா துன்பம் வரும். அப்போ பணம் அப்படிங்கிறது மட்டுமே வாழ்க்கையா? இந்த முப்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவர் இல்லைன்னா அப்ப முப்பது ஆண்டு காலத்துக்கு மேல என்ன என்ன இருக்கு? ஒரு ஆயுள் நூறுனா அப்ப எழுபது சதவீதம் நமக்கு என்ன வருது? அப்போ நமக்கு முப்பது சதவீதம் தான் மூணுல ஒரு பங்குன்னு சொல்லலாம். அப்ப எது பெருசா இருக்கு? இரண்டு பங்கு உள்ளதுதான் பெருசா இருக்கு. அப்போ அந்த மூணுல ஒரு பங்கு சொல்ற மாதிரி முப்பது வருஷம் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தாரும் இல்லைன்னா, அப்போ பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம்னு மணிமேகலை சொல்ற மாதிரி எப்படினாலும் வாழ்க்கை அப்படின்னா இன்பம் துன்பம் அப்படியே இந்த சக்கரை சுழண்டுட்டே வரும். அப்போ ஏதாவது முப்பது ஆண்டு ஒரே இடத்துல உண்மையா வாழ்ந்தோம்னா இன்பமும் துன்பமும் இன்பமாவே வாழ்ந்திருப்போமா? முடியாது. அப்ப இன்பம் துன்பம் எல்லாம் கலந்துதான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து போன ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு வந்தோமோ அதோட இதுதான் நம்மளுக்கு இந்த இந்த வருஷ ஜென்மத்தோட இதுல நம்ம அனுபவிக்கின்றோம் இல்லையா? ஏதாவது ஒரு இது பண்ணியிருந்தா இப்ப நல்லது பண்ணியிருந்தோம்னா இன்பமாவே அனுபவிப்போம், இல்ல இரண்டும் கலந்ததாகத்தான் இருக்கும். அப்போ இனி ஒரு ஒருவன் தனியாகவே இன்பமாகவே இருப்பதில்லை, இல்லை துன்பத்தையே மட்டும் அனுபவிப்பதில்லை. அவனுடைய பலாபலன் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி எது ஜாஸ்தியா இருக்கோ அதப்படி இன்பம், அதுக்கு அடுத்தது துன்பம். அப்போ இன்ப வாழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலகத்துல யாருக்கும் பெர்மனண்டா எப்போது இன்ப வாழ்வு இருக்கிறது இல்ல. அப்போ இன்ப வாழ்வு அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கை அப்படின்னா என்ன? வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம் அப்படின்லாம் சொல்லுவா. ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்லாம் சொல்றா. அப்போ இன்பமாவே வாழ்ந்துட்டு இருக்கா துன்பமாவே வாழ்ந்துட்டு இருக்கான்னா இந்த ஏன் இந்த வாழ்க்கை வேண்டாம்னு சொல்றோம்னா, அப்போ நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறதுனா எப்பொழுது இன்பமாகவே வாழணும், பேர் ஆனந்த நிலைக்கு வாழணும்னா நமக்கு எது வேணும்? அம்பாளை நினைக்கும் போது பேர் இன்ப வீடு, மோட்சம், இதெல்லாம் கிடைக்கும். இப்போ கவலை துன்பம் அப்படிலாம் இருக்க வேண்டாம், எனக்கு அமைதியான வாழ்வு அப்படின்னா அதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணினோம்னா நம்ம எப்படி அதை அடைய முடியும் அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா அதற்கு உள்ள பதிலாகத்தான் அம்பாளை பத்தி அபிராமி பற்ற இந்த இதுல என்ன சொல்றாருன்னா, வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா பணமே மட்டும் இருந்துன்னா அந்த பணத்தால அவன் வாழ முடியும் சொல்லுவா. பணம் இருக்கும், ஆனா அவனுக்கு உடம்பு எவ்வளவு வியாதியா இருக்கும், அனுபவிக்க முடியாது. அந்த பணத்தை சேர்த்தாலும் அவனுக்கு அந்த வாழ்க்கையில நிம்மதிங்கிறதே இருக்காது. சரி வேண்டாம், சிறந்த புத்திமானா இருந்தா எல்லாரும் போற்றி பாராட்டுறான்னா அந்த புத்தியை வச்சு இந்த சாந்தியோட வாழ முடியுமா அப்படின்னா இல்ல. அடுத்தது உடல் வலிமை. நம்ம ஒரு சினிமால பார்த்தோம் சரஸ்வதி சபதம் அப்படின்னு, கல்வியா செல்வமா வீரமா இந்த மூன்றும் சேர்ந்து இருந்தால்தான் வாழ்க்கை. அப்போ துன்பத்துக்கு காரணம் என்னன்னா அறியாமை, கர்மம். இதுதான் நம்ம செய்துட்டு வந்த பிறவி பயனோடு இதுதான் பிறப்பு இறப்பு இதெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. கீதையில பகவான் சொல்ற மாதிரி நீ கார கடமையை செய்ய பலனை எதிர்பார்க்காமல் இது பண்ணிருந்தேன்னா எந்த நல்லது வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி எப்பொழுதும் ஒரே அமைதியான நிலையோட இருக்கும்போது இருந்தால்னா இன்ப வாழ்வு இந்த இந்த உலகத்துல உள்ள இந்த இதுல வந்து நம்ம ஒட்டாமல் தாமரையிலே தண்ணீர் போல நம்மளால வாழ முடியும். அப்போ அந்த மாதிரி வாழ்வதற்கு உரிய ஒரு துணையை நான் கண்டு கொண்டேன், வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன்னு ரொம்ப அழகா சொல்றார் அபிராமி பட்டர். என்ன சொல்றார்? வாழும்படி நான் எப்பவும் சந்தோஷமா இன்பமா வாழ்வதற்கு நான் ஒரு பரம்பொருள் அபிராமி அன்னை அப்படின்னு சொல்றார். கண்டு கொண்டேன் அப்படிங்கிறார். கண்டு முதல்ல கண்றார், கண்ணால பார்த்துட்டு அதை அனுபவிச்சு அதை வந்து தனக்காக எடுத்துக்கொள்றார். அப்போ அந்த கண்டேன் அப்படின்னு ஒரு பொருளை சொல்லிட்டு பிறகு கொண்டேன் அப்படின்னு ரெண்டு செயலா அதை சொல்றார். அப்ப காணுவது அப்படிங்கிறதுனா அந்த ஞானம், ஞானம் வரும்போது அதனால தெரிந்து கொண்டு அதை தனக்காக ஆக்கி கொள்வது, அதை கொண்டேன் அப்படிங்கிறது. அப்ப உணர்ந்து பின்பு தனக்காக அதை உரியதாக ஆக்கிக் கொள்வது. கந்தன் என்றென்று உன் உன் கந்தன் என்றென்று உற்று உனை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோன்னு சொன்னார் திருவாசகத்துல. அழகா இவர் சொன்னார் அருணகிரியார் திருப்புகழ்ல, சாரி திருப்புகழ்ல கந்தன் என்று என்று உற்று உனை நாளும் கண்டுகொண்டு இன்புற்றிடுவேனோன்னு திருப்புகழ்ல அருணகிரியார் ரொம்ப அழகா சொன்னார். அப்போ இதுவரை எனக்கு வாழறதுக்கு என்னன்னே வழியே தெரியாம இருந்த எனக்கு ஒரு பற்றுக்கோடு கிடைத்திருக்கு. அதை நான் கண்டுகொண்டேன், என் கைக்கு அது அகப்பட்டு விட்டது, அதனால நான் அதை என்னுடையதா ஆக்கி கொண்டேன் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் வாழ்வதற்கு அப்படின்னு நான் என்னெல்லாமோ பண்ணினேன். அறிந்தவை கை கொண்டது எப்படி இல்லாம இது இப்படி பண்ணினா அப்படி வாழலாமா, இப்படி பண்ணினா அப்படி வாழலாமான்ட்டு என்னெல்லாமோ நான் முயற்சி பண்ணி பார்த்தேன். அதெல்லாம் எனக்கு பயன் தரல. சரி சில இதை பார்ப்பேன், அதை முயற்சி செய்யறதோட அப்படியே போயிடும். அப்புறம் சரி அதை முயற்சி பண்ணி பார்ப்போம்னு பார்ப்போம், கை கூடாது, அப்புறம் அதனால கை விட்டது. அப்போ இதை நிச்சயமாக உறுதியாக பற்றி கொண்டால் என்னால் கண் என்னால் வாழ முடியும் அப்படின்னு வாழும் வகைக்கு உரியதாக ஒன்றை கண்டு கொண்டேன்னு சொல்லி அதனால அதை கண்டேன் கொண்டேன் விடாமல் நான் கைப்பற்றி கொண்டேன் அப்படின்னு சொல்ற. அப்போ எப்படி ஒரு இது கிடைச்சோன்னு நம்மளுக்கு எது வழின்னு பார்க்கிட்டு இருக்கும் போது ஒரு பொருள் கிடைத்து அது நிலையானது தெரிஞ்சா எவ்வளவு ஒரு சந்தோஷம் இல்லை. அப்படியா, இத இதை பற்றிண்டா நம்மளால இன்பமா வாழ முடியுமா அப்படி நினைச்சுட்டு வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா என்னத்தெல்லாமோ தேடி போறோம், பணம் வேணுமா, அறிவு வேணுமா, வீரம் வேணுமான்ட்டு என்னத்தெல்லாமோ தேடி தேடி போய் கொஞ்ச நாழி சந்தோஷத்தை கொடுக்கும், அப்புறம் அதனால துன்பம். அப்ப யாதனின் யாதனின் நீங்கி யான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் வந்து பலவற்றெல்லாம் தேடி போலப்பா, எனக்கு ஒரே இது கள்ளப்பட்டது, ஒன்றே ஒன்றுதான் என்னை வாழும்படி செய்யும்னு நான் அதை கண்டு கொண்டு அதையே நான் கைப்பற்றி கொண்டேன். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன்னு சொல்ற, ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்து ஒழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தின் உள்ளடைத்தேன்னு காரைக்கால் அம்மையார் சொல்ற மாதிரி அந்த ஒன்றை நாம என்ன பண்றோம், அது ஒன்று எதுன்னு தெரியாம எல்லா பக்கமும் சொல்றோம், எங்கெல்லாமோ போய் தேடுறோம் இல்லையா, வெளியே தேடி கண்டு கொண்டு இருக்க, உள்ள இருக்கிறத நாம கண்டு கொள்றதே இல்லை. அதைத்தான் எதையே வேணும், எதை எதையோ நம்ம தேடி தேடி எங்கெங்கேயோ அலைகின்றார் ஞானத்தங்கமே அப்படின்னு சொல்ல, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ தேடுகின்றார் ஞானத்தங்கமேன்னு சொன்ன மாதிரி எதை எதையோ தேடி நம்ம அலையும் போது நம்மளுடைய மனிதன் வாழ்க்கை நம்மளுக்கு பாதி வீணா, முக்காவாசினால வீணா இதுலதே கழிச்சிடுறோம் தேடி தேடின்றே. இவர் என்ன சொல்றார், நான் உன்னை கன்று கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். அது என்னது அப்படின்னு சொல்றார். அப்போ அதை வந்து நாம இதோ இதுதான் அப்படின்னு சுட்டி காட்ட முடியுமானா அது முடியாதுங்கிறார். அப்ப அது எப்படிப்பட்டது அப்படின்னு அதையும் என்னால சொல்ல முடியாது அப்படிங்கிறார். அப்போ இப்படித்தான் இருக்கும்னா அதை எப்படி வந்து இதாகும்னா, மனத்தாலும் வாக்காக்கும் எட்டாத பரம்பொருளாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, அம்பாளை பத்தி சொல்லும் போது வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாமல் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவளால பரம்பொருள். அப்போ நமக்கு இது எப்படி மனசுனால நம்ம என்ன பண்ணணும், அவளை தியானம் பண்ணி போய் அணுகணும். சரி, இத்தகையதுதான் அப்படின்னு அதை சொல்ல முடியுமா? நம்மளோட வாக்குனால அதை பத்தி உரைக்கவே முடியாது. அவர் சொல்லி பார்ப்பார், இப்படிப்பட்டவள் இப்படிப்பட்டவள்னு எல்லாரும் சொல்றா. ஒரு உபமானம் காமிச்சால்தான் நமக்கு தெரியுங்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் அதை காமிச்சு அதை போல்றது இதை போலதுன்னு சொல்றாளே தவிர்த்து, ஆனால் அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட பரம்பொருளாக மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று விள்ளும்படி அன்று அப்படின்னு சொல்றார். அம்பாளை பத்தி எப்படி சொல்றார்? அந்த திருவருள்னால தான் நாம வந்து அந்த இன்ப வாழ்வை அடைய முடியும். அப்போ துணையாக கண்டு கொண்ட பரம்பொருள் அம்பாளைத்தான் அவர் சொல்றார். அவள் எப்படிப்பட்டவள்? அச்சிந்திய ரூபா. நம்ம பார்த்தோம், சிந்தைக்கு நம்ம வந்து அவளை பற்றி நினைக்க வர்ணிக்கவே முடியாது. அச்சிந்திய ரூபா, சிந்தைக்கெல்லாம் எட்டாதவள். அப்போ மனத்தாலையும் அணுக முடியுமா? மனம் மட்டுமா? வாக்காலையும் அவளை எட்ட முடியாது. மனோவாச்சாம கோச்சார கோச்சரா அப்படின்னு சொல்றா. அப்போ மனத்தினால் ஒருவர் விரும்பி தியானம் செய்யும் முறையில இருக்கிறது இல்லை, வாயினால் இத்தகையது தான் எடுத்து சொல்லக்கூடிய வண்ணமும் அது அவள் அமைந்தவள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ மா வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாத அச்சிந்திய ரூபாவாக மனோவாச்சாம கோச்சராவாக இருக்கக்கூடியவள் தன்னுடைய மனத்தாலும் வாக்காலுமே எண்ண முடியாத உணர முடியாத ஒரு பொருள்னா, சரி நாம எல்லாருமா சேர்ந்து கண்டுபிடிக்கலாமா? ஒத்தந்தானே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா அதற்கும் என்ன சொல்றாரு, அந்த பொருள் எப்படி இருக்குமா, இந்த பிரபஞ்சத்தின் அளவுக்குள்ள இல்ல, அதையும் தாண்டி நம்ம பார்த்திருக்கோம். பிரபஞ்சத்தில் உள்ள உயர்ந்த பொருளுக்கெல்லாம் உயர்ந்த பொருளாக பரம்பொருளாக விரிந்த பொருளுக்கும் அணுவுக்குள் அணுவாக அப்பாலுக்கும் அப்பாலாக விரிந்த பொருளுக்கும் விரிந்த பொருளாய் ஆழ்ந்த பொருளுக்கும் ஆழ்ந்த பொருளாக இருப்பவள். அதான் அணுவுக்குள் அணுவாக யகண்டமெல்லாம் விரிந்து இந்த பிரபஞ்சமெல்லாம் தாண்டி எல்லையற்று இருக்கக்கூடியவளாக இருக்கின்றாள் அவள். அதனால தான் ஏழு கடலுக்கும் எட்டாது, ஏழு உலகங்களுக்கும் கிடைக்காதது, எட்டு மலைகள் உலகத்துல சொல்லுவா, அஷ்ட குச்சலங்கள் அப்படின்னு சொல்லுவா.
அதனால தான் வேலைனா கடல், வேலை ஏழும் நிலம் ஏழும், வேலை நிலம் ஏழும் பருவரை, பருவரைனா மலைகள், அந்த எட்டும் பருவரை எட்டும் எட்டாமல், இதற்கெல்லாம் அப்பாலாக இருக்கக்கூடியவள். நம்ம உலகத்துல சொல்றோம் ஏழு உலகருக்கு ஏழு கடல், ஏழு கடல் நம்மளுக்கு எல்லாருக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நிலம் ஏழு இல்லையா, கடல் ஏழு, எல்லா இதுலயும் கடல்கள் ஏழுன்னு சொல்லிப்பா நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு இந்த நாராயணத்துல பார்க்கும்போது ஒவ்வொரு தீபம், ஒவ்வொரு ஏழு தீபங்கள், அந்த தீபங்கள்ல ஒவ்வொரு தீபங்களையும் ஒரு ஒரு ஒவ்வொரு வித கடல் இருக்கு. உப்பு கடல், தயிர் கடல், பாற்கடல், சுத்த தண்ணீர் கடல், கற்கடல், நெய்க்கடல், கருப்பஞ்சாற்று கடல்னு ஏழு கடல். இந்த கடல்னு சொல்றோமே, இந்த கடல் வந்து கரை காணா, கரையற்றது, ஆழமானது. அப்போ அப்படிப்பட்ட அந்த கடலாலேயே அறிந்து கொள்ள முடியாதது. அப்போ வரையற்றது, ஆழமானது அப்படின்னு சொல்லலாம். ஏழு உலகம்னு நம்ம சொல்றோம். உலகம் எப்படிப்பட்டது? இது ஒரு சின்ன ஊருக்கு பார்க்குறோம், ஒரு ஊர்ல ஒரு தெருவுக்கே இவ்வளவு விரிவுடையதா இருக்கும் போது உலகம் எத்தகைய விரிவுடையது? அந்த உலகங்களை எல்லாம் விட விட மிக விரிவானவள். அப்ப உலகத்துக்கு எல்லைன்னு சொல்லும் போது அஷ்ட குச்சலங்கள், எட்டு மலைகள் நம்ம அனுபவிச்சிருக்கோம். நாம வந்து அதெல்லாம் பத்தி. அப்ப அந்த மலை உயரம், மலை அளவு அப்படிம்போம். கையை விரிச்சு காட்டும்போது இந்த குழந்தைகள்லாம் இவ்வளோ பெருசும் கையை விரிச்சு, அதுகளுக்கு சொல்ல முடியாது, அதுகள் கைக்கு எட்ட அளவுக்கு பெருசும். அப்ப அந்த மலைங்கிறது எப்பேற்பட்டது, மிக உயர்ந்தது, அளவிட முடியாதது அந்த பொருள். அப்போ அந்த பொருள் எப்படின்னா வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல். அப்ப கடலுக்கு எட்டாது, உலகத்திற்கும் அண்ட முடியாதது, மலைகளாலும் இது பண்ண முடியாது, எல்லாவற்றிற்கும் எட்டாத பொருள் அப்படின்னு சொல்றா. ஏன்னா அப்ரமேயா அப்படின்னு ஒரு நாமா பார்த்திருக்கோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல. அளவுகள் அளவைகள் எல்லாவற்றையும் கடந்தவளாக அவள் இருக்கின்றாள். அவள் இதற்குள் அடங்குவாள், இப்படிப்பட்டவள், இப்படித்தான் இருப்பாள்னு எதனாலையும் சொல்ல முடியாத அப்பிரமேயான ஒரு நாமா பார்த்தோம். அப்போ நம்மளுடைய வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாமல், எந்த விதமான நம்மளுடைய முயற்சிக்கு எல்லாம் அகப்படாமல், அளவில் பெரியதாக எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்த பரம்பொருள். அப்ப யாரு அது? அபிராமி அப்படின்னு தான் சொல்றாரு அவர் வந்துட்டு. இப்படி எதற்குமே கட்டுப்படாமல் தட்டுப்படாமல் இருக்கும் பொருள் என்ன சொல்றாருன்னா நம்மளால உணர முடியும் அதை அப்படின்னு சொல்றார். இப்படி உலகத்துக்கே பயன்படாம எங்கோ மறைந்து நிற்கிறதுன்னு சொன்னா நம்மளுக்கு என்ன தோணும்? அப்போ அவ்வளவு நம்மளால பார்க்க முடியாதா, ஏன் நம்மளுக்கெல்லாம் எட்ட முடியாதுன்னு எதுக்கு இதை போய் நம்ம பேசணும் அப்படின்னு தோணக்கூடாது இல்லையா? அதனால தான் என்ன சொல்றார், அந்த பொருள் நம்மளால உணரக்கூடியது, நமக்கு நன்மையை தரக்கூடியதுன்னு சொல்றார். ஏன்னா உலகமேங்கிறது மாயிருள் ஞாலம், அப்போ இருள் தருமா ஞாலம் அப்படின்னு சொல்றார். அப்போ உலகத்துக்கு இருட்டு சொல்றேன் இல்லையா, நம்ம காலம்பர சூரியன் வந்தோடனே வெளிச்சம் வருது, இரவுல வெளிச்சம் தரக்கூடியது சூ சந்திரன். அப்போ நமக்கு அதை வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது உலகம் இருட்டா இருக்கு, நம்மளுக்கு அதற்கு தெரிந்து கொள்வதற்காக காலையில் சூரியன் உதிக்கும் போது அதனோட ஒளியினால எல்லாவற்றையும் நம்மளால காண முடிகின்றது. மாலையில் சூரியன் மறைந்தோடனே நீ சந்திரன் உதயமாகிறது, அதனோட வெளிச்சத்தினால நமக்கு இதா இருக்கு. அப்போ இந்த இரண்டு சுடர்கள் நமக்கு கண்ணு இருக்கு, இருட்டுக்கு அப்படியே பழகினாலும் அப்படியே பார்ப்போம், ஒரு வெளிச்சம் இருந்தா தானே நமக்கு உள்ள என்ன பொருள் இருக்குங்கிறது தெரியும். அது மாதிரி இந்த சுடர்கள் ஞாயிறும் திங்களும் இந்த இரண்டு சுடர்கள்னால தான் நம்மளுக்கு எல்லாமே காணும்படியாக தோன்றுகின்றது. இல்லாட்டா இந்த பொருட்கள் எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ சூரியன் உலகம், குழந்தைகள்லாம் ஒரு பாட்டு பாடுவா, சூரியனாலே சந்திரனாலே அப்படின்னு. சந்திரனை உருவாக்குவது யாரு, உலகம் உய்வது எதனாலே, சூரியனாலே சந்திரனாலேன்னு சொல்ற மாதிரி. அப்ப கதிரவன் தோன்றினான், சூரியன் தோன்றும் போது பகல், பகலை வந்து அதனால நம்ம உணர்கின்றோம். அப்போ அதனால நம்ம அதனால எல்லாவற்றையும் பார்க்க முடியும்னா திவாகரன் சந்திரன் வந்து நிலவு வரும்போது அது வந்து இருட்டு, அந்த இருட்டு நேரத்துல அது இருட்டை போக்கி நிஷாகரன். அப்ப அவன் திவாகரன், இவர் வந்து நிஷாகரன். காலையை செய்பவன் கதிரவன், காலை சூழ் செங்கதிர் அப்படின்னு சொல்லுவா. பகல் செய்யும் செஞ்ஞாயிறும் இரவு செய்யும் வெண்திங்களும்னு மதுரை காஞ்சியில சொல்ற மாதிரி பகலை உண்டாக்குவது ஞாயிறு, இரவை செய்வது திங்கள் அப்படின்னு நமக்கு அதெல்லாம் எடுத்து சொல்வதாக இருக்கின்றது. அப்போ இரண்டு சுடர்கள் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றது. இந்த இரண்டு சுடர்களோட இடையில இருந்து அந்த பொருள் வந்து சுடர் விட்டு பிரகாசிக்கின்றதாம். அப்போ ஏன்னா அந்த நாடிகள் ரெண்டு சொல்லுவா, பிங்களா இட இடநாடி பிங்களா நாடி நடுவுல இருக்கிற சுழுமுனை. சித்தர்கள் எல்லாம் வந்து சுழுமுனையில தான் இது பண்ணி அவள்லாம் தியானம் பண்ணுவா. அப்போ இந்த ஒளிமயமாக இருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் எப்படி சொல்றோம், ஜோதி சுடர் அப்படின்னு சொல்றோம். அம்பாள் தான் அந்த பரம்பொருளாக சூரியனுக்கு நடுவே, சூரியனுக்கே ஒளியை கொடுக்கக்கூடியவள் அவள். சூரியனுக்கு நடுவே இருந்து அதை ஒளி வீசி பகலை உண்டாக்க காரணமாக இருக்கின்றாள். சந்திர மண்டலத்துல நடுவிருந்து நம்ம பார்த்திருக்கோம், பானுமண்டல மத்தியஸ்தா சந்திரமண்டல மத்தியகா அப்படின்லாம் லலிதா சஹஸ்ரநாமத்துல சந்திர மண்டலத்துல நடுவுல இருந்து அப்படியே குளிர்ச்சி தரக்கூடிய அப்படியே நிலவு அப்படியே ஒளி விடும்படி இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். இதத்தான் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதேன்னு அம்பாளை சொல்றார். அம்பாளை வந்து இரவையும் பகலையும் உண்டாக்கும் அந்த சந்திர சூரியர்களுக்கு இடையே இந்த இரண்டுக்கும் நடுவில் நிலையாக இருக்கக்கூடியவள். அது வந்து மறைந்து போகிறது, இதுவும் மறைந்திடும். அப்போ ஆனால் இவள் நிலையாக இருப்பதனால இந்த பக்கம் நிலாவுக்கு ஒளி கொடுக்கிறாள், அந்த பக்கம் சூரியனுக்கு உலவு ஒளி கொடுக்கிறாள், பகலை உண்டாக்குகிறாள், இரவையும் அவளாகவே எல்லாவற்றையும் இது பண்ணுகிறாள். அதனால அவள் என்றும் நிலையாக நடுவில் நிற்கின்றாள் அப்படிங்கிறதுக்காண்டிதான் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. ஏன்னா அம்பாளை பத்தி அவர் நிறைய சொன்னார். அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே உரைகின்ற அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ அப்படின்லாம் சொன்னார். அப்போ வாக்கும் மனமும் எட்டாமல் இதையெல்லாம் கடந்து இந்த உலகமும் கடலும் மலையும் கடந்து நிற்கும் பரம்பொருளாகிய அம்பிகை யாவரும் காணக்கூடியதாக இருக்கக்கூடிய சூரிய சந்திரர்கள் இருந்து ஒளியை கொடுத்து உலகையே நம்மளுக்கு காணும்படி செய்கின்றாள். அப்பேற்பட்ட அந்த அன்னையை நான் கண்டேன், எனக்குள்ளே தியானம் பண்ணினேன், எனக்கு உரிய பொருளாகவே அவளை நான் பற்றி கொண்டேன். அதனால் எனக்கு இந்த எப்பொழுதுமே மறையாத மாய மாயம் எல்லாம் இல்லாத அந்த மாயாத இன்ப வாழ்வை பெறும் நிலையை நான் அடைந்தேன் அப்படின்னு அபிராமி பட்டர் ரொம்ப அழகா சொல்றார். அப்ப அந்த வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும் படி அன்று விழும் படி அன்று, வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே அப்படின்னு சொல்றார். ஒரு பரம்பொருள் அழிவற்ற இன்ப வாழ்வு கொடுக்கக்கூடியது. அதனால பெற்ற திருவருள்னால நான் ஞானத்தை அடைந்தேன். அதனால நான் இதை கொண்டு இதை தெரிந்து கொண்டேன். மனத்தினால் ஒருவர் விரும்பி தியானிக்குமாறு அது உள்ளதானா இல்லை, வாயினால் இப்படித்தான் அப்படின்னு என்று உரைப்பதற்கும் உரியதாக இல்லை. இந்த கடல் ஏழு கடல் ஏழு உலகம் பெரிய மலைகள் எட்டு இவையெல்லாம் அணுகாமல் இரவும் பகலையும் முறையே தோற்றுவிக்கக்கூடிய சுடராக இருக்கக்கூடிய சந்திர சூரியர்களுக்கு நடுவே அப்படியே என்றும் நிலையான சுடராக இருக்கின்ற அபிராமியே, இரவு இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதேன்னு சொல்லி ஒளிமயமான அந்த அம்பாளை நாம் கெட்டியாக இறுக பற்றி கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் இன்பம்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு அழகா எடுத்து சொல்றார். அந்த சுடர்கின்ற அந்த ஒளியான அம்பாளை பற்றி கொண்டு நாம் வாழ்வில் உய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாரோடைய ஆசை. அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.